அன்பார்ந்த வாக்காளர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்கிற பரபரப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா தேர்தல் களம்தான். பொதுவாக எல்லா கட்சியும் ஆளுக்கு ஒரு ஸ்டைலில் பல வாக்குறுதிகளை மக்களுக்கு சொல்றது வழக்கம். அதில் எதையெல்லாம் நிறைவேற்றணுங்கிற பொறுப்பு அந்தந்த அரசியல் கட்சிகள் கையில் தான் இருக்குது. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் அவங்களோட வாக்குறுதிகளை கொடுத்து நம்ம ஓட்டு போட்டதுக்கப்புறம் பெருசாக அதை பற்றி எதையும் கண்டுக்காமல் விட்டுடுவாங்க. இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். அப்படி ஏதாவது சந்தர்ப்பத்தில் நம்ம கேள்வி எழுப்புனா, நாங்கள் அப்படி சொல்லலை, இப்படி தான் சொன்னோம், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மாற்றிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம நாட்டோட அரசியல் வரலாற்றில் கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் கொடுத்த மாதிரியே குறைஞ்சபட்சம் பாதிக்கும் மேலே நிறைவேற்றின கட்சிகள்னு எதையுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நாம மட்டும் நம்ம வாக்குரிமையை அதோட மதிப்பு தெரியாமல் ஏன் மாற்றி மாற்றி வாக்கு செலுத்தணும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? காலங்காலமாக அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு முன்னால் பல வாக்குறுதிகளை கொடுக்கறதும் நாமும் அவங்க சொன்னதை செஞ்சாங்களான்னு பார்க்காம திரும்ப திரும்ப ஓட்டு போடுறதும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு தீர்வு என்னன்னு யோசிக்கும் போது தான் பொதுமக்களாகிய நாமும் இதுக்கெல்லாம் ஒத்துப்போய் சில தவறுகளுக்கு காரணமாக இருக்கோம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தும் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கோம். ஒரு மாறுதலுக்காக மக்களுக்கு என்ன தேவைங்கிறத நாம முதல்ல பட்டியல் இடணும். அந்த வாக்குறுதிகளை எந்த கட்சி நிறைவேற்றுதோ அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வரணும். முக்கியமாக மக்களோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அல்லது இடைஞ்சல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கிற விஷயங்களை முன்னிலைப்படுத்தி அதுக்கு நாம தீர்வு காண்பது தான் இந்த முயற்சியின் நோக்கம். இன்றைய சூழல்ல மக்களோட ஒரு சில பொதுவான மற்றும் நமக்கு மிக அவசியமான இருபத்தஞ்சு அடிப்படை கோரிக்கைகளை நம்ம அரசியல் கட்சிகள் முன்னாடி வைப்போம். இதையெல்லாம் யார் செய்து முடிக்கிறதா வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அவங்களும் நிறைவேற்ற தவறிட்டாங்கன்னா அதுவே அவங்களோட கடைசி வாய்ப்பா இருக்கட்டும். இதை நாம் ஒருபோதும் மறந்துடக்கூடாது. அந்த கோரிக்கைகளை ஒன்னொன்னா பார்ப்போம். இது மக்களுக்கான தேர்தல் கோரிக்கைகள். ஒன்று, அரசாங்க பணியில் இருக்கிற அனைத்து துறை அதிகாரிகள், பணியாளர்கள் இவர்களோட பிள்ளைகள் கண்டிப்பாக அரசு மற்றும் அரசு சார்ந்த பள்ளிக்கூடங்களில் தான் படிக்க வைக்கணுன்ற சட்டம் கொண்டு வரணும். அனைத்து துறைன்னு சொன்னாலே அது அரசாங்க ஊதியம் வாங்குற எல்லாருக்கும் பொருந்தும். கணவனோ மனைவியோ யார் அரசு பணியில் இருந்தாலும் சரி, அவங்க பிள்ளைகளை கட்டாயம் அருகில் இருக்கிற அரசு பள்ளியில் தான் சேர்க்கணும். அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு மட்டுமே தகுதி அடிப்படையில் அரசாங்க வேலைங்கிற நிலைமையை கொண்டு வரணும். இல்லைன்னா அவங்களோட வாரிசுகளுக்கு அரசு வேலை இருக்காதுன்னு சட்டம் ஏற்றணும். இதனால பொதுமக்களுக்கு, குறிப்பாக ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு முன்னுரிமை கிடைக்கும். இந்த தலைப்பை மட்டும் நம்ம விரிவாக வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட். ரெண்டு, அனைத்து தனியார் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளின் நன்கொடைகள் மருத்துவம், பொறியியல் உட்பட உடனடியாக நிறுத்தப்படணும். நன்கொடைங்கிற பேரில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கிறதே தவறு தான். கட்டண கட்டமைப்பை அரசு தான் தீர்மானிக்கணும். இதனால எந்த ஒரு பள்ளிக்கோ கல்லூரிக்கோ அதன் நிர்வாகத்திற்கோ எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது. அப்பவும் இதெல்லாம் லாபத்தில் தான் இயங்கிட்டு இருக்குன்றது தான் உண்மை.
மூணு, அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாவது வருமானம் அல்லது வணிகம் இருக்கக்கூடாது. அப்படி அவர்களோட குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல ஏதாவது வியாபாரமோ கடையோ அல்லது சிறு தொழிலோ இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க வாரிசுக்கு அரசு வேலை கிடையாது. இது எல்லா அரசு பணியாளர்களுக்கும் பொருந்தணும். நாலு, எந்த ஒரு அரசியல் கட்சி சார்ந்த உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள் அல்லது பிரபலமானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பொதுமக்களை யாரும் மரியாதை குறைவா நடத்தக்கூடாது. அவர் வீட்டு பணியாளர், ஓட்டுநர் இவர்களுக்கும் இது பொருந்தும். அப்படி ஏதாவது அவமரியாதை நடந்தா உடனடியாக இடைநீக்கம் அல்லது பணி நீக்கம் செய்யப்படணும். அதற்கு அந்த கட்சி தலைவர் தான் பொறுப்பு. அரசியல் கட்சிகளை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற மக்களை எல்லாரும் மதிக்கணுங்கிறது தான் இதோட நோக்கம். அஞ்சு, ஒரு நேர்மையான குடிமகன் தெரியாமல் செய்த முதல் சிறு தவறு சரியான காரணத்தோடு நிரூபிக்கப்பட்டா இதுவரைக்கும் அவர் பேர்ல எந்த வழக்கும் இல்லாத பட்சத்துல சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அவரோட தண்டனை தளர்த்தப்படலாம். ஆறு, காவல்துறையினர் பொதுமக்களை கண்ணியத்தோடு நடத்தணும். போலி வழக்குகள் கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. எந்த காரணம் கொண்டும் தவறான சொற்களை பயன்படுத்துறதோ துன்புறுத்துறதோ கூடாது. அப்படி செய்யறது மனித உரிமை மீறல். அதற்கு உயர் அதிகாரிகளும் சேர்ந்து தான் பொறுப்பு. உடனடியாக சட்ட நடவடிக்கை தான் எடுக்கணும். அதுக்கு துறை மாற்றத்தை ஒரு தண்டனையாக கருதக்கூடாது. இடைநீக்கம் அல்லது பணி நீக்கம் கட்டாயம் செய்யப்படணும். ஏழு, போக்குவரத்து காவலர்கள் லஞ்சம் வாங்கவோ அல்லது பொதுமக்களை தவறாக நடத்தவோ கூடாது. சட்ட நெறிமுறைகளை சரியாக கடைபிடிக்கணும். போக்குவரத்து கண்காணிப்பு கேமரா மூலமா உயர் அதிகாரிகள் அவர்களே முன்வந்து இந்த தவறுகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்கலாம். பொதுமக்களோட பாதுகாப்பு கருதி இருசக்கர வாகனம் வைத்திருக்கும் அனைவருக்கும் இலவசமாக தலைக்கவசம் அரசு சார்பில் கொடுக்கப்படணும். வாகன் செயலி மூலமாக இதை முறைப்படுத்தணும். மற்ற இலவச திட்டங்கள் எல்லாம் சாத்தியம்னா இதுவும் சாத்தியம்தான். இப்போ இருசக்கர வாகனத்தில் பின்னால் பயணம் செய்கிறவங்களும் ஹெல்மெட் போடணும். அதனால் ஒன்று நம்ம செலவில் வாங்கிப்போம், இன்னொன்று இலவசமாக அரசாங்கத்துக்கிட்ட கேட்போம். எல்லாமே மக்கள் பணம் தான். எட்டு, பதவியில் இருக்கிற எந்த ஒரு அரசு அதிகாரியும் அரசியலமைப்பு விதிகளை மீறினா பொதுமக்கள் அல்லது காவல்துறை தொடர்புடைய ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டு உரிய விசாரணை மேற்கொள்ளணும். அதுக்கு உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இலாக்கா மாற்றம் செஞ்சால் மட்டும் போதாது, குற்றம் நிரூபிக்கப்பட்டா யாராக இருந்தாலும் சட்டப்படி தண்டிக்கப்படணும். ஒன்பது, அரசியல் கட்சி தொடர்புடையவர்கள், பிரபலமானவர்கள், பெரும் புள்ளிகள் இவர்கள் யாரும் காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடாது. காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்க முதலமைச்சருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. சட்டத்தின் வழிமுறைகளை மீறி அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும். பத்து, காவல்துறை, அவசர பணியாளர்கள் மற்றும் இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் சேவையில் இருக்கிறவங்களோட பணி அழுத்தத்தை குறைச்சி அவர்களோட உடல் நலம், விடுமுறைகள், ஊதிய கட்டமைப்பு இவைகளை முறைப்படுத்தணும். எல்லாரும் மனிதர்கள் தான், இயந்திரங்கள் இல்லை. இது அனைத்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கும் பொருந்தும். பதினொன்று, புகையிலை, மது, போதை வஸ்துக்கள் புழக்கம் அடியோடு நிறுத்தப்படணும். டாஸ்மாக மூடுறோன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, காலக்கெடு நீட்டிக்கப்படாமல் குறிப்பிட்ட நேரத்துக்குள் முழுமையாக தடை செய்யப்படணும். இளைய சமுதாயத்தோட நலனை கருத்தில் வச்சு நாட்டில் எங்கேயும் சிகரெட், மது, போதைப் பொருட்கள் விற்பனை இருக்காதுன்னு பொதுமக்களுக்கு உறுதியளிக்கணும். புகை பிடிப்பதும் மது அருந்துவதும் உடல் நலத்திற்கு தீங்கானது அப்படின்னு அரசாங்கம் எப்போதும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துறதுனால சிகரெட் மற்றும் மதுபான உற்பத்தி ஆலைகளை மூடி மக்களின் உயிர்களை பாதுகாக்குமாறு நாமும் வலியுறுத்துவோம்.
அவ்வப்போது போதை தடுப்பு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்த விவரங்களை மக்களின் விழிப்புணர்வுக்காக அரசு ஊடகங்கள் மூலமாக தெரிவிக்கணும். பன்னெண்டு. எந்த ஒரு குடிமகனும் அவரோட நிதி நிலைமையின் பொருட்டு தவறாக நடத்தப்படக்கூடாது. காவல்துறை மற்றும் சிறைத்துறை சட்டத்தின் வழிகாட்டுதல் படிதான் நடக்கணும். மக்கள் சேவை தங்கள் கடமை என்பதை மறக்கக்கூடாது. அரசியலமைப்பை ஒருபோதும் மீறக்கூடாது. ஒரு சராசரி தனி மனிதனின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம்தான். மற்ற துறைகள் எது கடமையை தவறினாலும் நீதித்துறை ஒருபோதும் பொய்யாகிவிடக்கூடாதுன்ற கருத்துல உறுதியாக இருந்தா நாட்டின் இறையாண்மை காக்கப்படும். பதிமூணு. உடல் திறன் குறைந்தோர், மூத்த குடிமக்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் சிறார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போன்றோரை எந்த அதிகாரிகளும் தவறாக நடத்தக்கூடாது. அப்படி நடந்தா உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கணும். பதினாலு. சமூக நலனுக்காக பொதுமக்கள் யாராவது காவல்துறையிலோ அரசு அலுவலகத்திலோ ஏதாவது புகார் அல்லது தகவல் கொடுத்தா அவங்க பாதுகாக்கப்படணும். அந்த தகவல்களும் ரகசியமாக இருக்கணும். புகார் பெற்றும் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாலோ அல்லது விதிமுறைகள் மீறப்பட்டாலோ அவர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படணும். பதினஞ்சு. எந்த ஒரு அரசு துறையிலும் லஞ்சம் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. கட்சி உறுப்பினர்கள் யாரும் லஞ்சம் வாங்க மாட்டாங்கன்னு அந்த கட்சி தலைவர் மூலமாக உறுதி அளிக்கணும். அப்படி தவறு நடந்தா பாரபட்சம் இல்லாமல் பதவி நீக்கம் செய்யறதுக்கான நடவடிக்கையை உடனடியாக எடுக்கணும். அதோடு அவங்க வாரிசுகளுக்கு கட்சியில் எந்த பொறுப்பும் இருக்கக்கூடாது. பதினாறு. இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் திருடப்படுவது மற்றும் அரசாங்க நிலங்களையோ பொது சொத்துக்களையோ ஆக்கிரமிப்பு செய்வது மட்டுமல்லாது அனைத்து துறை சார்ந்த ஊழல்கள் அடியோடு தடுக்கப்படணும். தவறு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் ஊடக சாட்சியத்தை கொண்டு பின்னணியில் இருக்கிறவங்களையும் கண்டறிஞ்சு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கணும். பதினேழு. நீர் ஆதாரங்களை அழிக்கும் எந்த ஒரு வணிகமும் நாட்டில் செயல்படக்கூடாது. இறக்குமதி செஞ்சா கூட அனைத்து தர சோதனைகளுக்கு பிறகுதான் செய்ய முடியும். வெளிநாட்டு குளிர்பான தொழில் நிறுவனங்களின் வருமானத்துக்காக நமது சொந்த நாட்டின் வளங்களை வீணடிக்க முடியாது. அடிப்படை தேவைகளுக்கு அடுத்து நாட்டின் நீர்வளம் விவசாயத்துக்கு தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என உறுதியாக இருக்கணும். பதினெட்டு. அனைத்து தனியார் மருத்துவ சேவைகளும் பரிசோதனைகளும் மருந்துகளின் கட்டணங்களும் பொதுமக்கள் அனைவருக்கும் அகவலைப்படி இருக்கணும். மற்றும் அனைத்து கிளினிக்குகளிலும் மருத்துவ ஆலோசனை கட்டணமும் மருந்து மாத்திரைகளின் விலையும் அரசாங்கத்தால் தான் தீர்மானிக்கப்படணும். பத்தொம்போது. குடிமக்கள் நடத்தும் சாலையோர சிறிய கடைகளில் எந்த ஒரு சிறு வணிக தொழிலிலும் போலீஸ் அல்லது மாநகராட்சி அதிகாரிகள் லஞ்சம் மற்றும் பிற பொருட்கள் பெறாமல் இருக்கணும். இடையூறுகள் தொடர்பாக புகார் வந்தா உரியவர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படணும். இருபது. மாநிலம் முழுவதும் அனைத்து ப்ரீபெய்டு ஆட்டோ டாக்ஸி கவுண்டர்களும் மீட்டர் மதிப்பீட்டுடன் கூடிய விரைவில் நடைமுறைப்படுத்தணும். அந்த கட்டணம் தற்போதைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு ஆட்டோ மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கும் நியாயமான முறையில் திருத்தி அமைக்கப்படணும்.
இருபத்தி ஒன்று. அனைத்து பண்டிகை மற்றும் விடுமுறை காலங்களில் தனியார் பஸ் டிக்கெட் கட்டணம் வழக்கமான கட்டணமாக தான் இருக்கணும். ஆன்லைனில் அதிகரிச்சா டிக்கெட் விற்பனையாளர் மற்றும் போக்குவரத்து நிறுவன உரிமம் ரத்து செய்யப்படணும். விதி மீறுபவர்களை குறித்து தகவல் அளிப்பவர்களோட பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். இருபத்தி ரெண்டு. எந்த ஒரு அரசு அலுவலகத்திலும் அத்தியாவசிய ஆவணங்கள் அல்லது ஏதாவது தகவல்களை பெறுவதற்கு லஞ்சம் கேட்கக்கூடாது. எந்த ஒரு பணியாளரும் மேலதிகாரிகளின் பெயரை பயன்படுத்தி யாருக்காகவும் லஞ்சம் பெறக்கூடாது. அரசு நிர்ணயித்த கட்டணத்தை தவிர ஒரு ரூபாய் கூட கூடுதலாக வசூலிக்கக்கூடாது. புகார் நிரூபிக்கப்பட்டா பணி நீக்கம் செய்யப்படணும். இருபத்தி மூணு. கட்டுமானம் தொடர்பான சரக்கு கொள்முதல், அனுமதி பெறுதல், தணிக்கை சான்றிதழ் மற்றும் சார்பதிவாளர் பத்திரப்பதிவிற்கு தொடக்கம் முதல் இறுதி வரை லஞ்சம் கேட்கவும் கொடுக்கவும் கூடாது. அரசின் விதிகளை மீறி யாராவது நிர்பந்திச்சாலோ அல்லது அச்சுறுத்தினாலோ முந்தைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கடுமையான அபராதம் விதிக்கப்பட்டு உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படணும். அது சார்ந்த தகவல்களையும் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். இருபத்தி நாலு. எந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையோ அல்லது சம்பவமோ பொது தொலைக்காட்சி சேனல் அல்லது செய்தி ஊடகங்களில் தவறாக சொல்லப்பட்டு பொது ஜனங்களிடம் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தா அல்லது ஏதாவது நிகழ்ச்சி மூலமாக குறிப்பிட்ட மக்களின் உணர்வை அல்லது நம்பிக்கையை புண்படுத்தியிருந்தா மற்றும் காட்சி ஊடகத்தின் வாயிலாக வதந்தி பரப்பினா உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். விதிமுறைகள் பின்பற்றப்படலான்னா அந்த சேனலின் உரிமம் ரத்து செய்யப்படணும். சமூக பொறுப்பை உணர்ந்து சட்டத்தை அனைவரும் மதிக்கணும் என்பதுதான் நோக்கம். இருபத்தி அஞ்சு. உணவகமோ தியேட்டரோ ஷாப்பிங் மாலோ எங்கே போனாலும் சரி, அங்கே விற்பனை செய்கிற உணவுப் பொருளோ தின்பண்டங்களோ அரசாங்கம் நிர்ணயிக்கிற விலையில தான் இருக்கணும். அதிகபட்ச சில்லறை விலைன்னு அந்த பொருளை போட்டிருப்பது மட்டும் இல்லை, அங்கே தயாரிக்கிற துரித உணவுகளுக்கும் அரசாங்கம் தான் விலை நிர்ணயம் செய்யணும். பெரும்பாலும் வணிக வளாகங்களில் குடிக்கிற தண்ணி கூட காசு கொடுத்து தான் வாங்கணும். எந்த பொருளாக இருந்தாலும் எம்ஆர்பி விலையை விட கூடுதலாக விற்பனை செய்கிறதே சட்டப்படி குற்றம். நாமும் கேட்குற விலை கொடுத்துட்டு தான் இருக்கோம். எப்படி பார்த்தாலும் பெருமுதலாளிகளுக்கு லாபம்தான். ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்துக்காக இந்த முறையை மாற்றியே ஆகணும். இப்போ இந்த வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். யாருக்கு ஓட்டுங்கிற தலைப்பை பார்த்த உடனே பல பேர் ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுங்க, மூன்றாவது கட்சிக்கு ஓட்டு போடுங்க, புதிய கட்சிக்கு ஓட்டு போடுங்க, இல்லை தேசிய கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அல்லது அதோட எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல போறதா நினச்சிருக்கலாம். ஆனால் இங்கே நம்ம அதை சொல்ல வரல. வாக்கு செலுத்துவது அவரவர் உரிமையும் கடமையையும் பொறுப்பையும் சார்ந்தது. மக்கள் உழைப்புக்கும் வருமானத்துக்கும் முதல் இன்றியமையாத விஷயம் வேலைவாய்ப்புகள் தான். அதோட நம் அன்றாட வாழ்க்கை முறைக்கு அத்தியாவசிய தேவைகள் என்னன்னு பார்த்தோம்னா பேருந்து வழித்தடங்கள், முக்கியமான ரயில் வழித்தடங்கள், சில பகுதிகளில் பேருந்து நிறுத்தங்கள், மின்சாரம், தெருவிளக்குகள், தண்ணீர் மற்றும் அடிப்படை சேவைகள் போன்றவை தான். இதுவரைக்கும் சொன்ன விஷயங்களை எந்த அரசியல் கட்சி கொண்டு வருதோ அந்த கட்சியை ஆட்சியில் அமர செய்யணும். எந்த சூழ்நிலையிலும் ஓட்டுக்கு பணம் வாங்கவே கூடாது என்ற உறுதிமொழியை மக்களாகிய நாம இப்போதே எடுக்கணும்.
அரசியல் கட்சிகள் கிட்ட பணம் வாங்கிட்டு ஒரு ஆட்சி முழுக்க நம்மை அடமானம் வைக்கிறது எவ்வளோ பெரிய தவறுன்னு நம்ம உணரணும். சட்டமன்ற தேர்தலோ அல்லது பாராளுமன்ற தேர்தலோ நம்ம வாக்கை செலுத்துறதுக்கு முன்னால இந்த கோரிக்கைகளை மனசுல வச்சுக்கிட்டு சரியான அரசியலை தேர்ந்தெடுப்போம். ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு இருக்கிற ஒரே பெரிய சிறந்த வாய்ப்பு வாக்குரிமை தான். அதை வீணாக்காம கட்டாயம் எல்லாரும் வாக்கு செலுத்தணும். இந்த அடிப்படை பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இலவசம், நிவாரணம், mega serial, T V programme, cinema, mobile phone, web series, TASMAC, cricket, பொழுதுபோக்கு இப்படியே பிஸியாக சுற்றிட்டு இருந்தோம்னா நம்ம மக்களோட வாழ்க்கை தரமும் நம்ம நாடும் முன்னேறுமா முன்னேறாதான்னு நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. நன்றிகள். வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த்.